தக்ஷா வா தக்ஷா. இன்னும் யாரையும் காணலையே. தக்ஷா பிகு இழுத்து விட. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். யாரும் காணோம். நாங்களா? ஹாய். நேரலையில் தடையா வைக்கக்கூடாது.
ஒண்ணு கரெக்டாக கொடுத்தாதான் வெளியே இல்லாட்டி என்னன்னு பண்ணி வராங்க.
ஒரு நாள் கூட போனது இல்லைல்ல.
இன்னும் பதினாறு லட்ச ரூபா பணத்தை கட்டு.
நான் பேசுறது கேக்குதான்னு தெரியலையே.
தெரியாதா?
இன்னொரு செல்லு இருந்தா தெரியும்.
பிறப்பு சான்றிதழ் இந்த வாரிசு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இந்த இடத்த பதிவு
இப்போ யாராச்சும் இருந்தாங்கன்னா கேக்குதான்னு கேட்போம். யாருமே இல்லை.
ஆமா,
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
லைக் இருக்குது.
லைக் இருக்கா?
இந்த கை தான் லைக் போற கை.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, அந்த ரெண்டு பேர் இருக்காங்கப்பா. Hi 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 hi. இப்பதான் தக்ஷா ஃபேமிலி. Hi hi hi. Daksha hi சொல்லுப்பா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய்.
பதிமூணு லட்ச ரூபா அந்த பிள்ளை ஒரு பக்கம் கொடுத்துருக்கு. அதான் நீ வாங்கி தர மாட்டேங்கிறாங்க.
எல்லாரும் என்ன பண்றீங்க?
அன்னைக்கு ஆட்டே போட்டு போறாங்கல்ல அப்படின்னு அந்த ஆளு
சாப்பிட்டீங்களா?
ஒரு மெசேஜ் கூட இல்லை. அதுக்கு சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
நான் மொத்தத்துக்கு எனக்கு பதினாறு லட்ச ரூபாய்க்கு நீ தான் பொறுப்பு. ஃபர்ஸ்ட் அந்த ஆறு லட்ச ரூபாய்க்கு இடத்த பதிஞ்சு கொடு. திருப்பி பத்து லட்ச ரூபாய்க்கு இந்த பத்து லட்ச ரூபாய் கட்டு, உன்னோட இடத்த நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உன் பதினாறு லட்ச ரூபாய்க்கு நீ தான் பொறுப்பு.
தெரியல இதுல. இப்படிங்க செல்ல போய் எடுத்துட்டு வரேன்.
வாரிசு சர்டிஃபிகேட்டை கொடு, நான் பதிஞ்சு தரேன்.
மாமா மாமா என் செல்ல மட்டும் எடுத்துட்டு வா. அத்தை லைவ்
ஹாய். அது என்ன லைவ்? என்ன அதிசயம், வெளியே இருந்து லைவ் போடுறீங்க?
ம், இருக்கீங்க மூணு பேர்.
ம். ஹாய்.
மெசேஜ் வருதா? வருது வருது.
இங்க ஆ ஹாய் தக்ஷா ஃபேமிலி, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய்
தக்ஷா ஃபேமிலி என்ன பண்றீங்க?
வா வா, மாமா கடைக்கு போயிருவேன்.
அவர் போடுறாரு போல.
ஏ புனிதா வா போலாம். ஐயா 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 ஐயா.
சும்மாதான் அப்படின்னு போட்டாங்க தக்ஷா.
ம்.
சாப்பிட்டாச்சு அப்படின்னு தக்ஷா ஃபேமிலி போட்டிருக்காங்க.
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
நீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
நாங்க சாப்பிட்டோம். நாங்க சிக்கன் குழம்பு.
ஏழு பேர் இருக்காங்க. சாப்பிட்டா நீங்க சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டோம் சிக்கன் குழம்பு.
இந்த தக்ஷாவுக்கு வந்து இப்ப வந்து முடியை இழுத்து கீழே போடணும்.
ஐயோ எறும்பு வந்தோ.
எங்க
பழைய சோறு பழைய சோறு சாப்பிட்டாங்களோ தக்ஷா ஃபேமிலி.
தக்ஷா பாருங்க, பழைய சோறு சாப்பிட்டீங்களா? ஐயோ, ஏங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் மட்டன் எதுவும் எடுக்கலையா?
உங்க அம்மா மகனுக்கு சேட்டை. ரெண்டு லைக். யார் அந்த இன்னொரு புண்ணியமும்?
ஒண்ணுதான் இருக்கு.
இங்க ரெண்டு இருக்கு பாருங்க.
ம். ஹாய்.
நாலு பேர் இருக்காங்க. ம் ஆமா. என்ன ம் ஆமா.
ம் ம் ஆமாண்ணா. எடுக்கலையா? எடுத்தீங்களா?
காசு இல்லைங்க.
காசு இல்லையா? ஐயா, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிக்கன் மட்டன்லாம் எடுத்து சாப்பிட்றது இல்லையா? நம்மளுக்குள்ள இல்லை.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் லைவ்னால யாரும் பேசுறது கூச்சப்படுறீங்க போல.
ம்.
அம்மா தான் பேசுங்க பேசுங்க, கொஞ்சம் கருப்பா தெரிவாங்க.
ஐயா, ஆமா, நாங்க வெளியில உட்காந்துருக்கோம். அது வாசி கொஞ்சம் கருப்பு நிலா அப்படின்னு கொஞ்சம் கருப்பா தெரியும்.
அத்தை ரொம்ப அழகாவே தெரியுங்க அத்தை. ஏன் ஆட்டுறீங்க?
ஆட்டக்கூடாதா? நான் எப்படி தக்ஷா வச்சுட்டு ஆட்டாம இருக்கவே முடியாது.
தக்ஷா ஃபேமிலி இருக்கீங்களா? நீங்க காசு அனுப்புங்க. நாங்களா காசு அனுப்புறது வீட்டுக்கு?
நாங்க ஒரு லைவ் போட்டிருக்கோம், அதுல போய் காசு அனுப்ப சொன்னா எப்படி சார்?
அது சார் வேற யாரும் இல்ல, இவங்களோட சன் வீட்டுக்குள்ள இருக்காரு, இவங்க வெளியில இருக்காங்க. அப்பா
அது என்னது பொம்மை நீ தரா?
நான் ஓ
லைவுக்கு ஒரு சனம் வரல.
இது நீங்க போட்டு உட்காரணுமா?
ம். சும்மா ஒரு ட்ரையல் பார்த்தேன். இப்படி ஆடுனா ஆடுது. அதுக்கு தான் ஸ்டாண்டு.
ரெண்டாவது லைக் வந்துச்சா?
அது கொடுத்த
செய்வாங்க. அது ஒன்றும் பாவம், அதையும் நீங்க கஷ்டப்படுத்துற முடியாது.
அவன் காசு கொடுத்தா ம்.
சரி அத்த, போதும் அத்த வீடியோ.
பாப்பவே கொஞ்ச நேரம் யாரெல்லாம் வாரான்னு.
யாருமே வரல அத்த, நாலு பேரோட நாளைக்கு போடுங்க இன்னும் கொஞ்சம் பேர் வருவாங்க.
கனகராஜன் பாவம் அப்படியே தண்ணி போட்டா தான் ஒரு பழக்கத்துல அவருக்கு
ஏழு நிமிஷத்துக்கு மேல போயாச்சு.
நீங்க என் செல்ல கூட போட்டுக்கலாம்.
எட்டு பேர் இருக்காங்க. ஆனா யார் லைவ்ல வர்றதுக்கோ மெசேஜ் போடுறதுக்கு விருப்பம் இல்லை போல. போசல்ல.
உங்க செல்ல தெளிவா தெரியல, இங்க பாருங்க.
ம். இல்ல இங்கன வாசம் தெரியுதா?
உங்க லைட் போடவா?
போலாம், இரு, போலாம்.
எந்த லைட்டு? ஐய் லைட்டை பார்த்துட்டு நாலு எட்டு பேர்ல நாலு பேர் ஆயிடுச்சாப்பா.
லைட்டு லைட்ல உங்க முகத்தை பார்த்தது.
ஹாய். தக்ஷாவும் நானும் தான் தெரியுறோம். ஏப்பா
போதும்.
போதுமா?
போங்க, நாளைக்கு வரோம் நாங்க.
லைன் போயிட்டா ஒரு ஒன்றரை கிலோ போயிட்டா.